மிகப்பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்தி புஸ்ஸுன்னு போயிடக்கூடாதுன்னு ரிலீஸ்க்கு அப்புறமாவும் ட்ரிம் பண்ணப்பட்ட படங்கள் என்னெல்லாம் தெரியுமா? லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது ஆயிரத்தில் ஒருவன். செல்வராகவன் இயக்கத்துல கார்த்தி நடிப்புல கடந்த 2010ஆம் ஆண்டு வெளியான படம் தான் இது. கிபி 1279ஆம் ஆண்டு காலகட்ட கதையோட தொடர்ச்சி தான் இந்த படம். சோழ பாண்டிய வரலாற்று பின்னணி இந்த படத்துல இருக்கிறதுனால இந்த படத்தோட முன் தயாரிப்பு வேலைகள் எல்லாத்தையும் இந்த டீம் பார்த்து பார்த்து பண்ணிட்டு இருந்தாங்க. ரிலீஸ்க்கு அப்புறமா எந்த ஒரு பிரச்சனையும் வந்துடக்கூடாது, முக்கியமா எந்த ஒரு கான்ட்ரவர்சியிலையும் சிக்கிரக்கூடாது அப்படின்னு இந்த டீம் எல்லா விஷயங்களையும் ரொம்ப பார்த்து பார்த்து பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனா அவங்க நினைச்சதுக்கு அப்படியே ஆப்போசிட்டா படம் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறமா பயங்கரமா அடி வாங்கிச்சு. அந்த டைம்ல ரசிகர்களும் இந்த படத்துக்கு ஆதரவு கொடுக்கல, படமும் கான்ட்ரவர்சியில சிக்கிச்சு. அதனால படம் ரிலீஸ்க்கு அப்புறமா கூட இந்த படத்துல இருக்கக்கூடிய நிறைய காட்சிகளை ட்ரிம் பண்ணிட்டாங்க. ஆனா கிட்டத்தட்ட 12 வருஷம் கழிச்சு 2022ல ஆயிரத்தில் ஒருவன் படத்துக்கு திடீர்னு மவுஸ் ஏறிச்சு. அப்ப ரசிகர்கள் கொடுத்த ஆதரவுல செல்வராகவன் இந்த படத்தோட இரண்டாவது பாகத்தை எடுத்தே தீரணும் அப்படின்னு முடிவுல இருக்காரு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது ஜில்லா. 2014ஆம் ஆண்டு மோகன்லால், விஜய், காஜல் அகர்வால், பூர்ணிமா பாக்யராஜ் அப்படின்னு நிறைய பிரபலங்கள் ஒன்னா சேர்ந்து நடிச்ச படம் தான் இது. இது அஜித்தோட வீரம் படத்து கூட கிளாஷ் வெட்டிச்சு. இந்த படத்துக்கு ரசிகர்கள் மிகப்பெரிய எதிர்பார்ப்புல இருந்தாங்க. இருந்தாலுமே இந்த படத்துல ஏகப்பட்ட பார்ட்டை ட்ரிம் பண்ணாங்க. கிட்டத்தட்ட 35 நிமிஷத்தை ஜில்லா படத்துல இருந்து தூக்கியிருக்காங்க. அதுக்கப்புறமா அதாவது ரிலீஸ்க்கு அப்புறமா படக்குழு என்னெல்லாமோ பண்ணி பார்த்தாங்க. பயங்கர ப்ரொமோஷனலா இருந்துச்சு. இருந்தாலுமே இந்த படம் ரசிகர்களை திருப்திப்படுத்தல. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது அஞ்சான். 2014ஆம் ஆண்டு லிங்குசாமி இயக்கத்துல சூர்யா நடிப்புல வெளியான படம் தான் இது. சூர்யாவுக்கு ஜோடியா சமந்தா நடிச்சிருந்தாங்க. இந்த படத்துக்கு அந்த டைம்ல மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருந்துச்சு. சூர்யாவோட கெரியர்ல அதாவது 2014 வரைக்கும் சூர்யாவோட கெரியர்ல அவரோட ஒரு படத்துக்கு இவ்வளவு பெரிய எதிர்பார்ப்பு இருந்ததே கிடையாது. அந்த டைம்லயே கிட்டத்தட்ட 75 கோடி பட்ஜெட்ல இந்த படம் உருவாக ஆரம்பிச்சிச்சு. இந்த படத்துக்கு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருந்ததுனாலேயே படத்தை அடுத்த லெவலுக்கு எடுத்துட்டு போகணும் அப்படின்னு நிறைய விஷயங்களை புதுசு புதுசா ட்ரை பண்ணியிருந்தாங்க. ஆனா படத்தை பார்த்த டீமுக்கே அந்த படத்தை பிடிக்காம போய் கிட்டத்தட்ட 40 நிமிஷத்தை அஞ்சான் படத்துல இருந்து ட்ரிம் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்ல, இந்த படம் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறமா கூட படம் சரியா போகாததுனால சில பார்ட்டை மறுபடியும் ட்ரிம் பண்ணாங்க. அப்பவும் ரசிகர்கள் இந்த படத்தை ஏத்துக்கல. அஞ்சான் படத்துல சூர்யா யூஸ் பண்ண காஸ்டியூம், அவர் யூஸ் பண்ண சில பொருட்கள்லாம் பயங்கர ஃபேமஸ் ஆனாலும் சூர்யாவோட கெரியர்ல அஞ்சான் படம் மிகப்பெரிய டிசாஸ்டர் தான். லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது இமைக்கா நொடிகள். 2018ஆம் ஆண்டு அஜய் ஞானமுத்து எழுதி டைரக்ட் பண்ண படம் தான் இது. இன்னைக்கு வரைக்கும் நம்ம தமிழ் சினிமாவில் ரிலீஸ் ஆன ஒரு பக்காவான கிரைம் த்ரில்லர் படம் அப்படின்னு நான் இதை சொல்லுவேன். இந்த படத்துல நயன்தாரா தன்னோட வித்தியாசமான நடிப்பை வெளிக்காட்டியிருப்பாங்க. அதர்வா, அனுராக் கஷ்யப், ராஷி கண்ணா அப்படின்னு நிறைய பிரபலங்கள் நடிச்சிருப்பாங்க. இந்த படத்தோட ஷூட்டிங் 2016ல ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க.
2017லயே மொத்த படமும் முடிஞ்சிச்சு. ஆனா படம் ரிலீஸ் ஆனது என்னவோ 2018ல தான். இந்த படத்தை முதல் நாள் தியேட்டர்ல ரிலீஸ் பண்ணதுக்கு அப்புறமா ரசிகர்களும் இந்த படத்துக்கு ரொம்ப ஆதரவு கொடுத்தாங்க. ஆனா ஒரே ஒரு விஷயம், படம் ரொம்ப லெந்தா இருக்கு அப்படின்னு ஒரு சின்ன நெகட்டிவ் ரிவ்யூ மட்டும் பரவிக்கிட்டே இருந்துச்சு. அதுவும் இருக்கக்கூடாது அப்படின்னு படத்தோட ரிலீஸ்க்கு அப்புறமா கூட இந்த டீம் சில பார்ட்டை ட்ரிம் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறமா படம் மெகா பிளாக் பஸ்டர் ஆச்சு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது வடசென்னை. 2018ஆம் ஆண்டு வெளியான இந்த படத்துக்கான ஷூட்டிங் கிட்டத்தட்ட 6 வருஷங்களா நடந்துச்சு அப்படின்னா உங்களால நம்ப முடியுமா? இதுல வடசென்னை பகுதியில உள்ள மக்களோட 35 வருஷ வாழ்க்கையை பத்தின கதை தான் இது. வடசென்னையை பத்தி தப்பா பேசுறாங்க, இப்பெல்லாம் இங்க யாருமே இல்ல, நாங்க படிச்சு முன்னேறிட்டு இருக்கோம் அப்படின்னு நிறைய தரப்புல இருந்து இந்த படத்துக்கு எதிர்ப்பு வந்துச்சு. இந்த படத்தோட மொத்த டியூரேஷன் கிட்டத்தட்ட 3.75 மணி நேரம் போகும். ஆனா படத்தோட கதையை மாத்தாம சில காட்சிகளை மட்டும் வெற்றிமாறன் ட்ரிம் பண்ணி எடுத்துட்டாரு. படம் ரிலீஸ்க்கு முன்னாடியே என்னெல்லாம் கான்ட்ரவர்சி ஆகுமோ அது எல்லாத்தையும் ட்ரிம் பண்ணி எடுத்தாங்க. இருந்தாலுமே ரிலீஸ்க்கு அப்புறமாவும் சில சீன்ஸ்க்கு மிகப்பெரிய எதிர்ப்புகள் வந்ததுனால படம் ரிலீஸ்க்கு அப்புறமாகவும் சில காட்சிகளை ட்ரிம் பண்ணாங்க. அப்ப வந்த எதிர்ப்பு தான் இப்ப வரைக்குமே வடசென்னையோட இரண்டாவது பாகத்தை வெற்றிமாறனால எடுக்கவே முடியல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோக்கு நான் எண்டு கார்டு போட்டுக்கிறேன். அடுத்த வீடியோ பார்க்கறதுக்கு தொடர்ந்து எங்களை ஃபாலோ பண்ணுங்க.